இன்றைக்கி நிறைய நியூஸில் வர்றது பூராமே இந்த எண்ண சுழற்சி, மனப்பதட்டம் இதை பற்றின நியூஸ் தான் வர்றதுனால ஒரு ஹையர் அஃபீஷியல் இதானதுனால அதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் அதை பற்றி நானும் கொஞ்சம் சொல்லலான்னு சொல்கிறேன். இந்த எண்ண சுழற்சி என்பது ஒரு எண்ணத்தை வந்து அவங்க திரும்ப திரும்ப யோசிச்சுட்டே இருக்கிறது, அதை வந்து கம்ப்ளீட் பண்ணால் தான் அதோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கிறது. இதுதான் இந்த எண்ண சுழற்சின்னு சொல்கிறது. இன்னொன்று மனப்பதட்டம். மனப்பதட்டங்கிறது ஒரு சின்ன விஷயத்தை கூட பெருசாக எடுத்துக்குவாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு 4 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு வர்றதுக்கு ஒரு 5 மணி 5:30 ஆச்சுன்னா அந்த ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கூட அவங்களால தாங்கிக்க முடியாது. இதுதான் அந்த மனப்பதட்டம்னு சொல்கிறது. எண்ண சுழற்சி இருக்கிறவங்களுக்கு மனப்பதட்டமும் கூடவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த எண்ண சுழற்சி மனப்பதட்டமும் 100க்கு 60% இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அந்த 60% இருக்கும்போது நம்ம அதை ட்ரீட் பண்ணுறதில்ல. அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது அந்த 40% வரும்போது நம்ம ட்ரீட் பண்ணுறோம். ட்ரீட் பண்ண ஆரம்பிக்கும்போது அவங்க அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு கண்டினியூஸாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா தான் அதிலிருந்து அவங்கள வெளியே கொண்டு வந்து நார்மல் லைஃப்பில் ஃபங்க்ஷனிங் கொண்டுட்டு வர முடியும். ஒரு சிலர் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போதே எனக்கு வந்து இது சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களாவே நிறுத்திட்டு வர்றதை நிறுத்திடுவாங்க. அது உடனடியாக பாதிப்பு கொடுக்கணுங்கிறதும் இல்லை. அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கும். இல்லை ஒரு சிலருக்கு உடனே வரும், ஒரு சிலருக்கு ஒரு 6 மாதத்தில் வரும், ஒரு வருஷத்தில் வரும். அது மாதிரி திருப்பியும் வந்து அவங்களுக்கு என்ன தொந்தரவு இருந்ததோ அதே மாதிரி தொந்தரவு வரும்போது தான் தொந்தரவுன்னு நினச்சிக்கிறாங்க. இல்லை மற்ற வகையில் வர்ற தொந்தரவு வந்து அவங்க அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அதனால் அதை அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. கூட இருக்கிறவங்க வேணால் அதுக்கான அப்சர்வேஷன் கிடைக்கும். இதுக்கு ஃபேமிலியும் சேர்ந்து கூட ஒத்துழைச்சா தான் இதை நம்ம வந்து செஞ்சு கொண்டுட்டு வர முடியும். இதுக்கு எப்போவுமே அவங்க ஒத்துழைப்போட ஃபேமிலியோட ஒத்துழைப்பும் தேவை. அவங்களும் கொஞ்சம் எக்ஸசைஸ் மாதிரி செய்ய வேண்டியது இருக்கும். எக்ஸசைஸ்னால் ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் இல்லை. இப்போ ஒரு விஷயங்களை வந்து அவங்க செய்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகுது அப்படின்னாக்க அதை வந்து எப்படி 20 நிமிஷமாக பண்ணுறது, இல்லை 15 நிமிஷமாக பண்ணுறது அப்படின்னு தான் சொல்லித்தரணும். அதை வந்து அவங்க மருந்து எடுத்துக்கிட்டு அந்த எண்ணத்தை கண்ட்ரோல் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க அதை ஃபாலோ பண்ண முடியும். அந்த மாதிரி அதை செய்கிறதுக்காகத்தான் அந்த ட்ரீட்மெண்ட் ப்ராசஸே போகுது. மருந்தும் கூட அவங்களும் ஒத்துழைச்சா தான் இதுலேருந்து ஈஸியாக கொண்டுட்டு வர முடியும். இதில் வந்து அடுத்த ஸ்டேஜாக போகும்போது அவங்க எடுக்காமல் இருக்கும்போது ஒரு நெருக்கடி ஏதாவது வரும்போது அவங்களுக்கு மன அழுத்தங்கிறது டெவலப் ஆக ஆரம்பிக்கும். மன அழுத்தம் டெவலப் ஆச்சுன்னா அவங்களால அதுக்கு மேலே ஃபங்க்ஷன் ஆகிறதுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ளைன் ஆகும். சரியாக கூட இருக்கவங்க கூட பேச மாட்டாங்க, யாருக்கிட்டையும் எந்த இதுவும் வச்சுக்க மாட்டாங்க, எதுலேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இதுவும் வந்து சடனாக வராது. எதுவுமே இந்த இது சடனாக நடக்கிறது கூடியது இல்லை. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். அப்போ வந்து அது அவங்க தான் அதிலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாகறாங்கங்கும்போது கூட இருக்கிறவங்களோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்களோ அதை ஐடென்டிஃபை பண்ணி சொன்னால்தான் அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை நம்ம ஆரம்பிக்க முடியும். இவங்க நார்மலாக ஃபங்க்ஷன் பண்ண முடியுமா முடியாதானா இவங்களால் ஃபங்க்ஷன் பண்ண முடியும். கூடவே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாங்கன்னா நல்லாவே இருக்கலாம், எந்த வித தொந்தரவும் கிடையாது. இது வந்து ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது. இது எப்படி சர்க்கரை ப்ரெஷருக்கு மெடிசன் எடுக்கிறாங்களோ அது மாதிரி சொல்கிற வரைக்கும் மெடிசன் எடுத்தால் மட்டும் போதும். அதை வந்து அவங்க க்யூர் பண்ணி கொண்டு வந்துடலாம். அவங்களோட நார்மல் ஃபங்க்ஷனிங்கில் அவங்க இருக்கலாம். எண்ண சுழற்சிக்கு சில உதாரணங்கள்னு பார்த்தா ஒரு கம்பல்ஷனுங்கிறது வந்து அவங்களுக்கு கை கழுவுறதா இருக்கலாம், இல்லை ஒரு புக்கை எடுத்து வைக்கிறதா இருக்கலாம், இல்லை குளிக்கிறதா இருக்கலாம், இல்லை ஒரு அருவருப்பு, எது வேணாலும் இருக்கலாம். ஒரு செக்கிங் இருக்கலாம். இப்போ ஒரு வீட்டை பூட்டினா கூட ஒரு தடவைக்கு 4 தடவை திரும்ப திரும்ப பார்க்கறது. ஒரு பொருளை வச்சுட்டு வந்தோம்னா நம்ம கரெக்டாக தான் வச்சுட்டு வந்தோமான்னு பார்க்கறது, கரெக்டாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவைக்கு 4 தடவை பார்க்கறது. இதுதான் அந்த எண்ண சுழற்சின்னு சொல்கிறது. அது சின்ன சின்ன விஷயத்துலையும் இருக்கலாம், பெரிய விஷயத்துலையும் இருக்கலாம். அது எல்லாம் நாளடைவில் நீங்கள் நோட் பண்ண பண்ண தான் தெரியும். அவங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு சுத்தங்கிறது இதில் காமனாக எல்லாருமே பார்க்கக்கூடியது. ஒரு அளவுக்கு அதிகமான சுத்தம் பார்க்குறாங்கனாவே அவங்க இதில் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கிறாங்கங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அளவுக்கு அதிகமாக போகும்போது அதை நம்ம ட்ரீட் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்புறம் அவங்களுக்கு வந்து அதனாலேயே தூக்கங்களும் பாதிக்கப்படும். ஏன்னா அந்த யோசனைகள் பலமாக நம்ம சரியாக வச்சுட்டோமா சரியாக செஞ்சிட்டோமான அந்த யோசனைகள் தான் மைண்டில் ஓடிட்டு இருக்குமோ ஒழிய அவங்களுக்கு தூக்கங்கிறது சரியாக வராது. அவங்க படுத்து தூங்குவாங்க, ஆனால் மைண்டு படுத்து தூங்குறதில்ல. அந்த எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த தூக்கங்கிறது சரியாக வராத ஃபீலிங் இருக்கும். காலையில் எந்திரிக்கும் போது அந்த டயர்ட்னஸ் இருக்கும், தூங்குன மாதிரி ஃபீலிங் இருக்காது. இன்றைக்கி இந்த வேலை செய்யணுன்னா அதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஒரு எண்ணங்கள் வந்து என்னத்துக்கு இது செய்யணுமா அப்படிங்கிற ஒரு சலிப்புத்தன்மை வந்துடும். ஆனால் அவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கிறனால இது செஞ்சாகணுங்கிறதுக்காக செய்வாங்க. மெடிசன் சாப்பிட்றதுனால உடம்புக்கு பாதிப்போ எந்த தொந்தரவும் வரப்போகிறதில்ல. இது வந்து மூளையில் ஏற்படுற ரசாயன மாற்றம், இந்த செரட்டோனின் லெவல் குறையும் போது அதை ரீப்ளேஸ் பண்ணுறோம். இது மட்டும்தான் அதோட பிரதானமாக இருக்கிறது. அந்த ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுனா தான் அவங்களுக்கு வந்து அந்த நார்மல் ஆக்டிவிட்டியில் அவங்களால ஈடுபட முடியும்.